காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, மன்னிக்கவும் மாட்டோம், அடிவ அடிபணியவும் மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழர் தேசம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்களின் சொந்தமன், எங்களின் சொந்தமன். தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும். மண் மீது ஆசையா மினி மர ஹமுதாவ, மினி மர ஹமுதாவ, மினி மர ஹமுதாவ, மினி மர ஹமுதாவ. அதுல கொஞ்சம் கரையா நீங்க கரையா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. சொல்லுங்க.
இன்றைய தினம் தையிட்டியிலே சட்டவிரோதமாக தனியார் காணியிலே அமைக்கப்பட்டிருக்க விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக இரகசியமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய கட்டட திறப்பு விழா ஒன்று நடைபெற இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. காணி உரிமையாளர்களும் அவ்வாறான தகவல்கள் கிடைத்த அடிப்படையிலே இன்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். இன்று இங்கே இராணுவத்தினருடைய வாகனங்கள் அதிகளவிலே வந்து ஏற்றி இறக்குகின்ற பணிகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ரெண்டு நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பிலே இந்த காணி உரிமையாளர்களை அழைத்து அமைச்சர் சந்தித்து தாங்கள் இது உங்களுடைய காணிகள் என்று சொன்னால் நிச்சயமாக விடுவிப்போம் என்று சொல்லி ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு, மறுபுறத்திலே அதே அரச இயந்திரம், இராணுவ இயந்திரம் இந்த சட்டவிரோத விகாரைக்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவுக்காக தங்களுடைய அரச வளங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது என்பது அனுர அரசினுடைய இந்த இரட்டை முகத்தை தான் காட்டுகின்றது. அனுர ஒரு புறத்திலே தான் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன், மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே மேலும் மேலும் இந்த சட்டவிரோத பௌத்த விரிவாக்க நடவடிக்கைகளை அவருடைய தலைமையிலே, அவர் பாதுகாப்பு அமைச்சரும் அவர்தான், அவருடைய தலைமையிலே வந்து இந்த செயல்பாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த இனவாத அனுர அரசுக்கு அற்ப சலுகைகளுக்காக வடக்கு கிழக்கில் இருந்து ஆதரவு வழங்கிய தமிழ் புத்திஜீவிகள் நீங்களும் இதுக்கு பொது பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள். இதனுடைய விளைவுகள் எதிர்காலத்தில் எவ்வாறு வந்து முடியும் என்பது காலம்தான் சொல்ல வேண்டும். இந்த திறப்பு விழா நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டக்காரர்களுடைய, இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எந்த வகையிலும் இது ஏற்றுக்கொள்ளவோ நியாயப்படுத்தவோ முடியாத ஒரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கை. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக குடாநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவிலே திரண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காணி உரிமையாளர். இதில் போராட்டம் வந்து போயா தினத்தில் நடந்து கொண்டு வந்தாங்க. போராட்டத்தை போராட்டம் வலுப்பெற்ற நிலையில அரசாங்கம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய செல்ல முடியாத சந்தர்ப்பத்தில் இருபதாம் தேதி எங்களை கொழும்புக்கு அழைச்சு அமைச்சர் யாழ்ப்பாணம் பெரிய தர உள்ள அமைச்சர் கொழும்புக்கு எங்களை அமைச்சு அழைத்து இந்த விடயந்தமாக ஆராய்ந்த பௌத்த சாசன அமைச்சர் பௌத்த சாசன அமைச்சர் அவற்றை அலுவலகத்தில் வச்சு எங்களை ஒரு மக்கள் சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். அதில் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதில் வந்து தெளிவாக சொல்லியிருந்த விடயம் மக்களுடைய காணி என்ன மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டிய வேண்டிய என்பது எங்கள் அரசாங்கத்தின் கொள்கை என்று. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சகல ஆதாரங் ஆதாரங்கள் உறுதிகள் அனைத்து கோப்பிகளையும் அவருக்கு அவர்கள்ட்ட சப்பி காட்டியிருந்தோம். அதுக்கு அதற்கிணங்க அவர் சொல்லியிருந்த விடயம் இது வந்து தங்கண்ட அமைச்சுக்கு மட்டும் பொறுப்பான விடயம் அல்ல, காணி அமைச்சுக்கும் பொறுப்பான விடயம். ஆகையால அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்குரிய முடிவு வந்து கூடிய எவ்வளவு விரைவில் எடுத்து தரப்படுமோ அந்த நேரத்தில் தரப்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அதே அரசாங்கம் ஒருத்தருக்கு யாருக்குமே தெரியாம கள்ளத்தனமாக இதுல இந்த புது ஒரு புத்த சிலை ஒன்றை அமைச்சு அதை திறப்பட செய்கிறது என்பது மனவருத்தத்துக்குரிய விடயம். இதுல வந்து இன்னும் மக்கள் வந்து இதை உணராட்டிக்கு இன்னும் ப பல விடயங்கள் இதே மாதிரி தான் நடக்கும் என்றதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்துக்கு சகல மக்களையும் ஆதரவு சொல் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.